அபிராமி அந்தாதி பாடல் இருபது. இது வந்து இப்போ நூற்பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாகட்டும் அப்படின்னு. நிறைய பேருக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை கனவு நிச்சயமாக இருக்கும். அது நிறைவேறுவதற்கு இந்த பாடலை தொடர்ந்து முறையாக பாராயணம் செய்து வந்தால் அந்த வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்கிற ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ? அறைகின்றதான் மறையின் அடியோ முடியோ? அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ? என்ற நெஞ்சகமோ? மறைகின்ற வாரிதியோ? பூரணாச்சல மங்கலையே. இதன் பொருள் என்னன்னாக்க, நித்திய கல்யாணியாகிய அபிராமி தாயாரே, நீ எழுந்தருளியிருக்கும் திருக்கோயில் நினது கணவராகிய சிவபிரானின் ஒரு பாகமோ? வேதங்களின் முதலோ அல்லது முடிவோ? அமிர்தம் நிறைந்து பொங்கும் வெண்ணிலவோ வெண்தாமரையோ? இந்திரனுடைய செல்வமெல்லாம் மறைந்து கிடக்கும் பாற்கடலோ என்னுடைய மனமோ? எங்கும் நிறைந்துள்ளாயே என் அருமை அபிராமி தாயே அப்படிங்கிறது தான்.